Welcome to Chithus Tamil channel. வீட்டில் பாத்திரமெல்லாம் கழுவி தயாராக இருந்தால் சமையல் பண்ணுறதெல்லாம் ஈஸி தான். திடீர்னு ஒரு தலைவலியோ காய்ச்சலோ இருந்தாலும் பாத்திரமெல்லாம் கழுவி நீட்டாக இருந்துச்சுன்னா போய் ஒரு சுடுதண்ணி வைக்கிறதோ டீ போடுறதோ சாதம் வடித்து ஒரு ரசமாவது வச்சிடலாம். ஆனால் சிங்கில் பாத்திரம் குமிஞ்சு கிடந்தால் அதை பார்த்தாலே தலைவலி வரும். எனக்கு வீடு துடைக்கிறதுக்கும் பாத்திரம் கழுவுறதுக்கும் ஒரு அக்கா வருவாங்க ஹெல்ப்புக்கு. அவங்க 2 நாளாக வரல. அதனால் இப்போ நான் தான் பாத்திரம் கழுவ போகிறேன். என்ன இது ஸ்டார் பிரியாணியான ஆச்சரியத்தோடு பார்க்காதீங்க. உள்ளே இருக்கிறது சபீனா பவுட்ரு தான். சிங்கில் பாத்திரம் கழுவுறப்போ தண்ணி கரெக்டாக போகுதான்னு செக் பண்ணிகிட்ருக்கணும். அதுக்காக முதல்ல பெரிய பாத்திரத்தை எடுத்து ஓரமாக வச்சுட்டு பிளேட்ஸ் எல்லாம் கழுவ ஆரம்பிச்சிடலாம். கிச்சனில் வேலை செய்கிறப்பெல்லாம் நான் பாட்டு கேட்டுட்டு தான் வேலை செய்வேன். சமைக்கிறப்பவும் சரி, பாத்திரம் கழுவுறப்பவும் சரி. ஆக்சுவலாக நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்டெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு யூடியூபருங்கிறதுக்காக எந்த அடையாளமும் எங்கள் வீட்டில் இருக்காது. சமையல் வீடியோஸ் எடுக்கிறப்போ வலது கையால் அடுப்பை கிளறிட்டு இடது கையால் தான் வீடியோ எடுப்பேன். ஆனால் இன்றைக்கி பாத்திரம் கழுவுற வீடியோ அப்படி எடுக்க முடியாது, 2 கையுமே யூஸ் பண்ணணும். அதனால் கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் நான் பிளேட்டு கழுவுறது கவர் ஆகலை, சிங்கு தான் கவர் ஆகியிருக்கு. ஆக்சுவலாக சீரியஸாக வேலை செஞ்சிட்ருக்கிறப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே வராது. மற்ற யூடியூபர்ஸ்லாம் எப்படி தான் எடுக்கிறாங்களோ தெரியல. எவ்வளோ நிறைய பாத்திரம் இருந்தாலும் நம்ம ஒரு 6-7 பாட்டு முடிகிறதுக்குள்ளே பாட்டு கேட்டுகிட்டே கழுவிடலாம். ஹரிஹரன் ஹிட்ஸ் கேட்டுகிட்டே நான் பாத்திரம் கழுவுவேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்காக பாட்டு கேட்கல, போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். மகாபாரதத்தில் ஒரு அட்சய பாத்திரம் பற்றி படிச்சிருக்கோம்ல, அந்த ஸ்டோரி தான் இது. அட்சய பாத்திரங்கிறது அள்ள அள்ள குறையாதது. இந்த பாத்திரத்தை சூரிய பகவான் தர்மருக்காக கொடுத்தாரு. பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோத்தப்போ 12 வருஷம் வனவாசமும் 1 வருஷம் அஞ்ஞான வாசமும் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. பாண்டவர்கள் அந்த 12 வருஷமும் கார்மேக வனம்ங்கிற இடத்துல தான் தங்கியிருந்தாங்க. அவங்க அங்கே இருக்கிறத கேள்விப்பட்டு தினமும் நிறைய பேர் அவங்கள பார்க்க வருவாங்க. பார்க்க வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு தர முடியலையேன்னு திரௌபதி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. மறுநாள் அதிகாலையிலேயே சூரியன் உதிக்கிற நேரம் பார்த்து சூரிய பகவான்கிட்ட தர்மர் உதவி கேட்டார். சூரிய பகவானும் தர்மர்கிட்ட அட்சய பாத்திரத்தை கையில் கொடுத்துட்டு, இதில் அள்ள அள்ள குறையாமல் சாப்பாடு வரும், எல்லாருக்குமே உணவளிச்சுட்டு நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொன்னார். எப்பவுமே பாத்திரத்தில் சாப்பாடு வந்துட்டு இருந்தால் சாப்பாடு வீணாகாதா, கெட்டு போகாதான்னு தர்மர் சந்தேகமாக கேட்டார். அப்போது சூரிய பகவான் சொன்னார், ஒவ்வொரு தடவையும் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக திரௌபதி சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பாடு வராதுன்னு சொன்னார்.
தருமரும் அட்சய பாத்திரத்தை திரௌபதிகிட்ட கொடுக்க அவங்கள பார்க்க வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து சந்தோஷப்பட்டாங்க. இதை கேள்விப்பட்ட துரியோதனனுக்கு வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் துர்வாச முனிவர் துரியோதனனை பார்க்க அவனோட அரண்மனைக்கு தன்னோட 10,000 சீடர்களோட போயிருந்தார். வந்தவரை நல்லா உபசரித்த துரியோதனன்கிட்ட துர்வாச முனிவர் என்ன வேணும்னு கேட்க, பாண்டவர்களோட குடிசைக்கும் நீங்கள் போய் ஆசீர்வாதம் பண்ணணும்னு வேண்டிக்கிட்டான். பாண்டவர்களோட குடில காமிக்கிறதுக்காக தன்னோட பரிவாரத்தை அனுப்புனான் துரியோதனன். திரௌபதி சாப்பிட்டு முடிச்சு அட்சய பாத்திரம் காலியானதுக்கு அப்புறமா தான் துர்வாச முனிவரை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி விட்டுருந்தான். துரியோதனன் சொன்ன மாதிரியே திரௌபதி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் அவனோட பரிவாரங்கள் துர்வாச முனிவரை கூட்டிகிட்டு போனாங்க. காட்டில் இருக்கிற தங்களை பார்க்க வந்த துர்வாச முனிவரை பார்த்துட்டு தர்மர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு வரவேற்றார். திரௌபதியை உணவு தயார் பண்ண சொன்னார். துர்வாச முனிவர் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போனார். திரௌபதி பயந்து போய் கிருஷ்ணரை வேண்டிக்கிட்டப்போ கிருஷ்ணரே நேரில் வந்தார். திரௌபதியோட இக்கட்டான நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் அட்சய பாத்திரத்தை எடுத்துகிட்டு வர சொன்னார். அந்த பாத்திரத்தில் சின்னதாக ஒட்டிகிட்டு இருந்த உணவு துணுக்கு எடுத்து கிருஷ்ணர் சாப்பிட்டாரு. உலகத்தையே காப்பாற்றுற கிருஷ்ணர் சாப்பிட்டதும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. துர்வாச முனிவருக்கும் அவரோட சீடர்களுக்கும் சாப்பிடாமலே வயிறு நிறைஞ்சிருச்சு. இந்த சீனை டிவியில் பார்க்குறப்போ திரௌபதி சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவி வைக்கிற மாதிரி காமிப்பாங்க. கிருஷ்ணர் வந்து அட்சய பாத்திரத்தை கேட்குறப்போ அதில் ஒரு பருக்கை ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, திரௌபதிக்கு பாத்திரம் கழுவ தெரியலன்னு தெரியுது. மகாபாரதத்தில் இந்த அட்சய பாத்திரம் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே புதுசாக தெரிஞ்சுக்கிட்டவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் ஒருத்தங்களை குறை சொல்கிறதுக்கு கழுவி கழுவி ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. முன்னாலெல்லாம் இந்த வார்த்தை இல்லை, யார் தான் தொடங்கி வச்சாங்களோ தெரியல. ஒரு பக்கெட்டையோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்தையோ திரும்ப திரும்ப நல்லா தேய்ச்சி கழுவுறது தான் கழுவி கழுவி ஊற்றுறது. பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஒரு நல்ல கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Chithus Tamil channel YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Subscribe நீங்கள் இன்னும் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கையோட குட்டி மிக்சி ஜாரையும் கழுவியாச்சு. Thanks for வாட்சிங்.